எங்களுக்கு ரெண்டு பேருக்கும், எங்க பசங்களுக்கு, வீட்டில் அம்மா, அக்கா எல்லாருக்கும் வாங்கியாச்சு. வேலவன் ஸ்டோர்ஸுக்கு டைரக்டா வாங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
kamaraj என்ன சொல்லுங்க.
மாண்புமிகு குடவாசலிலே நன்னிலம் சட்டமன்ற தொகுதி குடவாசலிலேயே அந்த அரசு கலைக்கல்லூரி இயங்குவதற்கு ஆவணம் செய்ய வேண்டும் என மாண்புமிகு அமைச்சர் அவர்களை மாண்புமிகு பேரவைத் தலைவராக வலியுறுத்தி அமர்கிறேன்.
மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஏற்கனவே நம்முடைய திருவாரூர் மாவட்டம் குடவாசல் பகுதியில் கலைக்கல்லூரி ஒன்று 2017 கட்டப்பட வேண்டும் என்று நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் நன்னிலம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற காலத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. கொரோனா காலமெல்லாம் பேசினா அதுக்கு முந்தின காலம் அது பள்ளிக்கூடம் கட்டணம்னு முடியாது. இடம் 10 வருடமாக அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். 17லிருந்து இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷமாக இடம் ஒதுக்கி கொடுக்க முடியலை. குடவாசல் பகுதியிலிருந்து பக்கத்தில் இருக்கின்ற இடத்துல இப்பொழுது கட்டடம் கட்டுவதற்காக நம்முடைய ஆட்சி காலத்தில் முயற்சி பண்ணார்கள், அவர்கள் வாங்கி கொடுக்க முடியவில்லை. அந்த அடிப்படையில் இப்பொழுது கட்டடம் வந்து டெண்டர் விடப்பட்டு நம்முடைய வேலைகள்லாம் துவங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் எல்லாம் ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய ஆட்சி காலத்திலே நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய ஆணையின் பேரில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் நம்முடைய அவர் குடவாசல் பக்கத்தில் இருக்கிற 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற இடத்திலே தான் ஒரு இடம் நாங்கள் விலைக்கு வாங்கி நம்முடைய மாவட்ட செயலாளர் மூலமாக இங்கே சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிற மூலமாக அந்த இடத்தை பார்க்கிறோம். அந்த குடவாசல் பக்கத்திலே கட்டுகிறோம். ஆக அவருடைய தொகுதியில் ஒன்றும் பாதிப்பு கிடையாது. அங்கே வந்து கல்லூரியில் வந்து கிட்டத்தட்ட 753 பேர் படிக்கிறாங்க. பெண்கள் தான் அதிகம், 583 பேர், மிச்ச பேர் ஆண்கள். ஆகவே அவருடைய காலத்தில் 10 ஆண்டு காலத்தில் கட்டியிருக்கலாம். இடம் கிடைக்காதனால தான் கட்ட முடியல அவராலையும். அவரை நான் குறையாக சொல்லவில்லை. ஆக இடம் கிடைக்காது. குடவாசல் பகுதி என்பது இடம் இல்லாத காரணத்தினால பக்கத்தில் இருக்கிற இடத்துல இடம் வாங்கி கொடுத்து கல்லூரி கட்டப்பட டெண்டர்லாம் முடிவு செய்யப்பட்டு ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அவர் அச்சப்பட தேவையில்லை. கல்லூரி அந்த பகுதியிலே வரும். வகுப்பறையில் 35 ஆசிரியர்கள், மாணவர் மாணவிகள், பணியாளர்கள்லாம் இருக்கிறாங்க. ஒன்றும் குறையெல்லாம் கிடையாது. நீங்கள் கேட்கறது வந்து குடைவாசல் பக்கத்தில் இடம் இருக்கிற காலத்தினால தான் அந்த இடத்துல இருக்க இடம் கிடையாது. இப்பொழுது வந்து நீங்கள் சொல்லுகிறீர்கள். ஆகவே நீங்கள் அச்சப்பட தேவையில்லை. குடைவாசல் பக்கத்திலே கல்லூரி நட்டமாக தொடரப்படும், நடத்தப்படும் என்பதை இந்த ஆட்சியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தொழில்துறை அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் மாவட்டம் திருவாரூர் மாவட்டம். அந்த மாவட்டத்தை பார்த்து பார்த்து செதுக்கி அதற்கு தேவையான அனைத்து விஷயங்களும் செய்து இந்த மாவட்டத்தையே உருவாக்கிய தலைவர் கலைஞர் அவர்களின் பிள்ளை ஆட்சி நடத்தும் இந்த வேளையில் திருவாரூர் மாவட்டத்தில் அந்த நன்னிலம் சட்டமன்ற தொகுதியில் வரும் இந்த கல்லூரி, குடவாசல் பகுதியில் வரும் இந்த கல்லூரியில் தேவையான இடத்தை சென்ற ஆட்சியிலேயே அவர்கள் சரியான முறையில் எடுத்திருந்தார்களா இந்த பிரச்சனை இல்லை. ஆனால் அவர்கள் அறிவித்த அந்த கல்லூரி என்று பாராமல் கூட இன்றைய மாண்புமிகு திராவிட நாயகன் நமது முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து அந்த இடத்தில் அந்த கல்லூரி மிக சிறப்பாக அமைய வேண்டும் என்ற அந்த நோக்கத்துடன் இப்போ அந்த இட நெருக்கடி, அந்த இடமும் சரியில்லை, அதனால இன்னும் சரியான இடத்தை தேர்வு செய்து இன்று அந்த இடத்தில் அந்த கல்லூரி நிச்சயமாக நல்ல முறையில் திறக்கப்படும், நல்ல முறையில் நடக்கும் என்ற அந்த உறுதியை அளித்திருக்கிறார் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் அவர்கள் எந்த ஒரு கவலையும் பெற தேவையில்லை. அவர்கள் ஆட்சியில் வந்த அந்த திட்டமாக இருந்தாலும் சரி, திராவிட நாயகன் திராவிட மாடல் ஆட்சி நடத்தும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆட்சியில் திருவாரூர் மாவட்டத்துக்கு தேவையான அனைத்து திட்டங்களும் படிப்படியாக மிக பிரம்மாண்டமான அளவில் அனைத்து தேவைகளும் நிச்சயமாக பூர்த்தி செய்யப்படும். இந்த இடத்தில் நிச்சயமாக அந்த கல்லூரி நல்ல முறையில் அமையும் என்ற அந்த உறுதியை நீங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.